அனைத்து கணேசின் சொந்த உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம், இனிய வணக்கம். உலக வரலாற்றிலேயே தங்களை தனக்கு வாக்கு போட்ட மக்களை மீண்டும் சென்று அதே இடங்களில் அதே அதே மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களுக்கான அவர்களுடன் கலந்துரையாடி அளவலாவுவது என்பது மிகவும் அரிய காட்சி. அவ்வாறான அரிய காட்சிகளில் ஒன்றுதான் இப்பொழுது கொடிகாமத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. Dr.அர்ச்சுனா அவர்கள் இம்முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்து போட்டியிட்டு இருக்கின்றார். அந்த போட்டியில் அவர் மிக குறுகிய காலத்தில் மிக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றார். பல வருடங்களாக, பல தசாப்தங்களாக, பல பத்து வருடங்களுக்கு மேலே, இருபது வருடங்களுக்கு மேலே செங்கோலாட்சியை பழைய அரசியல்வாதிகள் அனைவரையும் தூக்கி கடாசி போட்டு, தூக்கி வீசி போட்டு மிக குறுகிய காலத்தில் சுயேட்சை குழுவாக, ஒரு கட்சி என்று கூட இல்லாமல் சுயேட்சை குழுவாக அவசர அவசரமாக தன்னை தயார்படுத்தி இத்தகைய வெற்றியை பெற்றிருக்கின்றார். உண்மையில் மக்கள் அர்ச்சுனாக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியை கொடுத்திருக்கின்றார்கள். மக்கள் மிகப்பெரிய ஒரு வலுவை கொடுத்திருக்கின்றார்கள் கொடுத்திருக்கின்றார்கள் மிகப்பெரிய ஒரு பவரை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது உங்களுக்கு நீங்கள் இருக்கின்ற அந்த டாக்டர் பதவியோடு எதையுமே செய்ய முடியாது. அவ்வாறு நீங்கள் செய்கின்ற போது பிடிச்சு பிடிச்சு உங்களை உள்ளுக்குத்தான் போடுறாங்க, சிறை வைக்கின்றார்கள், தேவையற்ற வசனங்களை கதைக்கின்றார்கள், விமர்சனங்களை சந்திக்கிறார்கள். நீங்கள் சிறைக்குள்ளே இருந்து வாடுகிறீர்கள். இதோ உங்களுக்கு நாங்கள் சக்தியை தருகிறோம். அந்த சக்தி பவரை வைத்து அனைத்து ஊழல்வாதிகளையும் கிடாசுங்கள், அனைத்து ஊழல்வாதிகளையும் தூக்கி உள்ளுக்கு போடுங்கள். உங்களுடைய பக பவர், அதாவது அர்ச்சுனாக்கு மக்கள் மிகப்பெரிய ஒரு பவரை கொடுத்திருக்கின்றார்கள். இதுவரை காலமும் செய்யாத வேலையை அர்ச்சனா செய்ய போகிறார். எனவே அர்ச்சனா என்ற பலை, அர்ச்சனாக்கு இப்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு வலையை எடுத்து மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு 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 பொறியை எடுத்து மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த பொறியில் திருடர்களை நீங்கள் பிடியுங்கள் என்று சொல்லி இப்பொழுது அர்ச்சனா ஒரு மிகப்பெரிய ஒரு பொறியை கொண்டு திரிகின்றார். இந்த பொறியில் பல மிகப்பெரிய புள்ளிகள், யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய புள்ளிகள், இதுவரை காலமும் மக்களை சகதியில் போட்டு மிதித்த மிகப்பெரிய புள்ளிகள், மருத்துவ மாபியாக்கள் மற்றும் அரசியல் மாபியாக்கள் மற்றும் ஊழல்வாதிகள், லஞ்சவாதிகள் அனைவரையும் சிக்கி சின்னாபின்னமாக்க போ சின்னாபின்னமாக போகிறார்கள் என்பதில் எந்த விதத்தில் ஒரு பிழையும் இருக்காது. சரியாகத்தான் அது இருக்கும். மக்கள் விரும்பியது அர்ச்சனா செய்ய போகிறார். அதாவது இதுவரை மக்கள் தங்களுடைய நெஞ்சில பொத்தி பொத்தி பெருமி பெருமி வைத்த வேதனைகள் இப்பொழுது வெடிக்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், திரி தியாக தீபம் திலீபன் சொல்லியிருக்கிறார், மக்கள் புரட்சி வெடிக்கட்டும் என்று சொல்லி. அந்த மக்கள் புரட்சி இப்பொழுது சுயமாக வெடித்து கொண்டிருக்கின்றது. சாவகச்சேரி, கொடிகாமம் என்று சொல்லி அந்த மக்கள் புரட்சிகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தெரியும். நேற்று முன்தினம் அர்ச்சுனா சா கொடிகாமத்துக்கு வந்திருக்கின்றார். அங்கே நிறைய மக்கள், நிறைய இளைஞர்கள், நிறைய முதியவர்கள், நிறைய பிரியாணிகள், போக்குவரத்தில் ஈடுபட்ட மக்கள் என்று சொல்லி எண்ணிலடங்காத மக்கள் அர்ச்சுனாவை வரவேற்று அர்ச்சுனாக்கு மாலை போடுகிறார்கள், அர்ச்சுனாக்கு பொன்னாடை போர்க்கின்றார்கள். சாதாரண கூலி தொழிலாளியாக இருக்கின்ற ஆட்டோ ஆட்டோ ஓடுகின்றவர்கள் கூட அர்ச்சுனாக்கு தங்களுடைய பணத்தை செலவழித்து தங்க பொன்னாடை வாங்கி போர்க்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய இதயங்களில் அர்ச்சுனா எந்த அளவுக்கு குடிகொண்டிருக்கின்றார்கள் என்று என்று நீங்கள் பார்ப்பீர்கள். அதாவது தற்சமயம் காலங்கள் மாறிவிட்டது. முன்னைய காலங்களில் சினிமா நடிகர்கள் என்று சொல்லியும் பழம்பெரும் அரசியல்வாதிகளையும் மக்கள் வரவேற்பதுதான் வழக்கம். தற்போது மிகவும் மாறிவிட்டது. புதியவர்களை, புதிய இளைஞர்களை, புதிய தலைமுறையை அரசியலுக்கு அனுப்புகிறார்கள். இதற்கு காரணம் பழைய அரசியல்வாதிகள் குடும்ப ஆட்சி செய்ததும், அரசாங்கத்திடம் பெருமளவு லஞ்ச ஊழல் லஞ்சங்களை வாங்கியதும், மக்களுக்கு வர வேண்டிய ப பொது நிதிகளை, அதாவது திர அதாவது பன்முகப்படுத்தப்பட்ட நிதிகளை மக்களுக்கு வழங்காமல் தாங்கள் அடித்ததும், சில அபிவிருத்தி திட்டங்கள் செய்ததாக பொய்யான கணக்குகளை கொடுத்து அந்த பணங்களை கோடி கோடியாக அடித்ததும் மக்கள் நெஞ்சங்களில் இருந்து அகலவில்லை. இது மக்கள் எனவே அவர்களை அகற்றிவிட்டு புதியவர்களை போடுவதற்காக மக்கள் புறப்பட்டிருக்கின்றார்கள். பழைய அரசியல்வாதிகள் சாகும் வரையும் அவர்கள்தான் ஆட்சியில் இருப்பார்கள். அவர் செத்தவுடனே தொண்ணூற்றி ஒன்பது வயதுக்கு மேலே, நூறு வயதுக்கு மேலே கூட இருந்து அவர்கள் செத்தா பிறகு அவற்றை மகன் தான் அடுத்ததாக வருவார். அப்போ அவருடைய பின்பு அவரே ஒரு பச்சை படுகள்ளன். அந்த கள்ளன் மகன் எப்படி இருப்பான்? அப்போ இந்த நிலையை மக்கள் மாற்றி அமைத்திருக்கின்றார்கள். புதியவர்களை, புதிய முகங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதில் தான் மக்கள் குறியாக இருந்திருக்கிறார்கள். இந்த விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது அதாவது பெரும்பான்மை கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்றாலும் சரி, எமது Tamil மக்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்றாலும் சரி, புதிய முகங்களை அனுப்புவதில் தான் மக்கள் முரண்டு பிடித்து கொண்டிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. கொடிகாமத்துக்கு அர்ச்சனா வந்து தன்னுடைய காரிலிருந்து இறங்குகின்ற போது அங்கே மக்கள் நல்ல தலைவன் ஒருத்தன் கிடைத்திருக்கின்றான், எங்களுக்கு ஒரு அளப்பரிய தலைவன் கிடைத்திருக்கின்றான், நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு தலைவன் கிடைத்திருக்கின்றான். அது மட்டுமில்லாமல் எவ்வளவோ காலம் இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், வெளியில் சொல்ல முடியாத துன்பங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வைத்திருக்கின்றோம் அங்கே ஒரு என்று என்று சொல்லி அந்த அர்ச்சுனாவை கை கொடுத்து அவரை அணைத்து முத்தங்கள் இட்டு அர்ச்சுனாவை வரவேற்பதை நாங்கள் பார்க்கின்ற போது உண்மையிலே எங்களுடைய கண்கள் கூட கலங்குகின்றது.
அர்ச்சுனாவை ஒரு ஆட்டோ சாரதி ஒருவர் அர்ச்சுனாவை வரவேற்று பொன்னாடை போர்த்து போர்த்தி அவருக்கு அவரிடம் சிறு சிறிது நேரம் அவர் உரையாடுகின்றார். அந்த உரையாடலில் தன்னை வெளியில் யாருக்கும் தெரியாது, சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டியாகத்தான் தன்னை தெரு தெரியும் என்று சொல்லியும், தான் உரிய காலத்தில் தன்னை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லியும், தன்னை போல நிறைய பேர் இலைமறை காய் காய்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லியும், அவருக்குள் இருக்கின்ற ஏதோ மிகப்பெரிய ஒரு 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 ஆதங்கத்தை அவர் அந்த இடத்துல கொட்டுகின்றார். தற்சமயம் அது சொல்ல முடியாது என்று சொல்லியும், உரிய நேரத்தில் தான் யார் என்று சொல்வேன் என்று சொல்லியும் அந்த ஆட்டோ சாரதி சொல்கின்றார். உண்மையிலே இந்த இடங்களில் பார்க்கின்ற போது மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர்கள், மிகப்பெரிய ஆளுமை உள்ளவர்கள், மிகப்பெரிய திறன் படைத்தவர்கள் எல்லாம் இங்கே வெளியில் வர முடியாத சூழல் தான் இதுவரை காலமும் காணப்பட்டது. ஆகவே இப்பொழுது வரலாம், அந்த காலம் கழிந்து விட்டது. அவர் தரம் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகின்ற காலம் வந்து விட்டது. அந்த காலத்தை அர்ச்சுனா தந்திருக்கிறார். அந்த அர்ச்சுனா தாரத்துக்கு மக்கள் அர்ச்சுனாக கொடுத்திருக்கின்றார்கள். முன்வைத்த காலை பின்வைக்க முடியாது என்று சொல்லி, எனக்கு நிறைய தெரியும், நிறைய பேசுவேன், ஒரு ஓட்டோ சாரதி தான் நான், நான் ஒரு நாள் வெளியே வருவேன் என்று சொல்லி அவர் கூறுகின்ற கருத்து அங்கு நின்ற மக்கள் அனைவரையும் பிரமிக்க செய் பிரமிக்கக்கூடிய மாதிரியும் ஆச்சரிய கூ வைக்கக்கூடிய மாதிரியும், இவர் யார், இவர் இவ்வளவு காலமும் ஒரு சாதாரண ஆட்டோ ஓட்டுநராகத்தான் இருக்கின்றார் என்று சொல்லி பிரமிக்க வைக்கிறது. அவர் இறுதி வரை தன்னை யார் என்று சொல்லவே இல்லை. தேர்தலுக்கு வந்தீர்கள், இப்போ திரும்பவும் வருகின்றீர்கள், இங்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, எங்கள் ஆதரவு இன்றும் உங்களுக்கு. யாழிலே முதல் முதல் சுயேட்சை போ சுயேட்சை குழுவில் போட்டி போட்டு வெற்றி பெற்ற வரலாறு உங்களைத்தான் சாரும் என்று இன்னொரு இளைஞர் கூறுகின்றார். அந்த இளைஞர் பல இடங்களில் பத்திரிகைகளுக்கும் பல இடங்களில் ஊடகங்களுக்கு பேட்டி வழங்கி கொண்டிருக்கின்றார். அர்ச்சுனா என்றவர் மிகப்பெரியவர், எங்களுக்கு கிடைத்தது மிகப்பெரிய வரப்பிரசாதம். உலக வரலாற்றிலேயே, இலங்கை வரலாற்றிலேயே, யாழ்ப்பாண வரலாற்றிலேயே சுயேட்சை சுயேட்சை குழுவாக நின்ற ஒருவர் அது கூடிய வாக்குகளை பெற்று அரசாங்கத்தில் உள்ள பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே அவர் மக்கள் பிரச்சனையை கதைப்பார்கள். கொடிகாமத்தில் நிறைய பிரச்சனை இருக்கிறது, அங்கு நிறைய பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. அங்கு கொடிகாம சந்தைகள் காணப்படுகின்ற நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் அர்ச்சுனா தீர் தீர் தீர்க்க வேண்டும். அவ்வாறான ஒரு சிறந்த ஒரு தலைவனை நாங்கள் தான் போட்டோம் என்று சொல்லி அந்த மாணவர் அந்த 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 இளைஞர் மேர் தட்டுகின்றார். மேலும் அந்த இளைஞர் அர்ச்சுனா வந்தபோது அர்ச்சுனாவை தேடி வந்து கையை குலுக்கி அர்ச்சுனாவுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுக்கின்றார். இந்த இடத்துல கொடிகாமத்தில் வெடிகள் முடங் முழங்குகின்றன, மக்கள் ஆரவாரம் செய்கின்றார்கள். அனைத்து கடைகளில் இருக்கின்றவர்களும் அவரை வரவேற்கின்றார்கள். எழுந்து நின்று தங்களுடைய ஒரு கையை ஒரு கையை கொடுத்து மறு கையை மடித்து அவருக்கு ஒரு மதிப்பு கொடுக்கின்றார்கள். அது இளைஞர்களாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, அர்ச்சுனாக்கு மதிப்பு கொடுக்கின்றார்கள்.
அர்ச்சுனா தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் அநேகமாக அர்ச்சுனா போன்றவர்கள் அர்ச்சுனாக்கு அர்ச்சுனாவை புறந்தள்ளி வேறு வேறு தேர்தலில் போட்டியிட்டவர்கள் சுகபோகமான வாழ்க்கையையும் சுகபோகமான சந்தோஷங்களையும் மிகப்பெரிய பாட்டிகளையும் மிகப்பெரிய கொட்டல்கள பாட்டிகளையும் தான் செய்கின்றார்கள். ஆனால் அர்ச்சுனா அதை எதையுமே விரும்பவில்லை. தனக்கான மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கூட அவர் விரும்பவில்லை. மக்களுக்கு நன்றி சொல்வதுதான் அவருடைய இதயத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு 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 சுமை. அந்த அந்த சுமையை இறக்கி விடுவதற்குத்தான் அவர் சாவகச்சேரி, அதனைத் தொடர்ந்து கொடிகாமம் என்று மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். நீங்கள் எனக்கு போட்டது வாக்கல்ல, அது பிச்சை என்று சொல்லியும் நான் அந்த பிச்சை திரும்ப உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெகுமதியாக தருவேன் என்று சொல்லி சொல்கின்றார். உங்களுடைய சிறிய சிறிய பிரச்சனை அனைத்தையும் நான் பாராளுமன்றத்தில் இருந்து நிதி வராவிட்டாலும் என்னுடைய சொந்த நிதியிலிருந்து, புலம்பெயர் தேசத்தின் மக்களின் நிதியிலிருந்து நான் அதை பெற்று உங்களுக்கு சிறிய சிறிய உங்களுடைய பிரச்சனைகளை என்னால் தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கையை அந்த மக்களுக்கு கூட்டுகின்றார். கொடிகாமத்தில் மீன் சந்தை, தேங்காய் கடை மற்றும் மரக்கறி சந்தை, உடுப்புடவை கடை என்று சொல்லி பல இடங்களை அவர் தரிசிக்கின்றார். கொடிகாமத்தை சூழ உள்ள பல பிரதேசங்களிலிருந்து இளைஞர்கள் வந்து குவிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. சாவகச்சேரியில் சந்திக்க முடியாத இளைஞர்கள் கொடிகாமத்தை கொடிகாமத்துக்கு ஓடி வருகின்றார்கள். அவர் தற்செயலாய் தாங்கள் மிஸ் பண்ணி விடுவோமோ, தவற விட்டு விடுவோமோ, அதற்குள் அவரை போய் சந்திக்க வேண்டும். ஒரு இளைஞர் வேர்த்து ஒழுக, அதாவது மூச்சு வாங்க அர்ச்சனாவை வந்து சந்திக்கிறார். நான் நேற்று வந்து சந்திக்க முடியவில்லை சாவகச்சேரியில் என்று சொல்லி. அந்த இளைஞர் இருக்கிற இருக்கின்ற இடம் சாவகச்சேரி ஆண்டிய உள்ள ஒரு தனங்களப்பு பிரதேசத்தில் இருக்கின்றார். அங்கிருந்து தான் இப்பொழுது ஓடி வந்ததாகவும் அர்ச்சனாவை சந்தித்ததில் தனக்கு இரட்டை மகிழ்ச்சி என்று சொல்லியும் தங்களை மறக்க வேண்டாம் என்று சொல்லியும் தாங்கள் சாவகச்சேரியில் அர்ச்சனாவுடன் ஆரம்ப காலங்களில் அர்ச்சனாவுடன் இரவிரவாக நித்திரை முழித்து அர்ச்சனாவை காப்பாற்றியதாக காப்பாற்றியதாகவும் அவங்க கூறுகின்றார். உங்களுக்கு தெரியும், சாவகச்சேரியில் அர்ச்சுனா சாவகச்சேரி மருத்துவமனை என்ற ஊழல்களை வெளிக்காட்டிய போது அர்ச்சனாவை இரவோடு இரவாக கைது செய்வதற்கு போலீசார் அங்கு குவிந்திருக்கின்றார் குவிந்திருக்கின்றார்கள். இந்த இடத்துல அர்ச்சனாவை பாதுகாப்பதற்காக அர்ச்சனாவை சுற்றியுள்ள அந்த அந்த கொடியாந்த அந்த சாவகச்சேரியை சுற்றியுள்ள மக்கள் இரவிரவாக காவல் நின்று போலீசார் போலீசார்களோட முரண்பட்டு சாவகச்சேரியை சுற்றி வளைத்து நின்றார்கள். இதனால் போலீசார் அர்ச்சனாவை கைது செய்ய முடியாத ஒரு சூழல் அந்த காலப்பகுதியில் ஏற்பட்டது. ஆகவே இரவிரவாக நிறைய இளைஞர்கள், நிறைய சகோதரிகள், நிறைய அம்மாக்கள், நிறைய அப்பாக்கள் என்று சொல்லி சாவகச்சேரி மருத்துவமனையை சுற்றி வளைத்து நின்றதன் காரணமாக அன்று அரச போலீசார் நடவடிக்கை வெற்றியளிக்கவில்லை, அவர்கள் தோல்வியை தழுவினார்கள். இந்த நிலை தான் அர்ச்சனாவை இன்றைக்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மக்கள் சக்தியை, மக்கள் ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். தலைவா போடா, நீ ஆணையோடு போடா, நாங்கள் ஆணையிடுகின்றோம், நீ போ, ஊழல்வாதிகளை கைது செய். அர்ச்சனா என்ற வலையில் நிறைய நிறைய அறக்குழாக்கள், மிகப்பெரிய தல்லைகள், மிகப்பெரிய புள்ளிகள் சிக்கப் போகிறார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. உண்மையிலே அர்ச்சுனா நிறைய மாறிவிட்டார். ஆரம்ப காலங்களில் அவர் வெளிக்கிட்ட முறைகள், மக்களோட கையாண்ட, மக்களுடன் கதைத்த முறைகள் அனைத்தையும் தற்சமயம் மாறி இருக்கின்றார். அதற்கு காரணம் மக்கள் தனக்கு ஆணை தந்திருக்கின்றார்கள். தான் இதுவரை காலமும் உணர்ச்சி வசப்பட்டு தான் பேசியதாகவும் இனி வருகின்ற காலத்தில் தான் சற்று அவ நிதானமாக நின்று செயற்பட போவதாகவும் நெல் கவனி முன்னேறு என்ற அடிப்படையில் அர்ச்சுனா இனி செல்ல போகின்றார். எனவே அர்ச்சுனா ஒவ்வொரு இனி வைக்கின்ற ஒவ்வொரு பாதங்களும் வெற்றி அடிகளாகத்தான் இருக்கும். அந்த வெற்றி அடிகள் Tamil மக்களுக்கு கிடைக்க போகிற மிகப்பெரிய வரப்பிரசாதங்களாக இருக்கும். Tamil மக்கள் இதுவரை தமது இதயங்களில் பூட்டி வைத்த வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்துக்கும் விடிவு காலங்களாகத்தான் அர்ச்சுனாவுடைய ஒவ்வொரு அடியும் இருக்கும். எனவே அர்ச்சுனா எடுத்து வைக்கின்ற அடி நெல் கவனி முன்னேறு என்ற மாதிரி தான் அர்ச்சுனாவுடைய அடிகள் அமையும். இதனை பலர் மருத்துவமனைகள் கூறுகின்றார்கள். மீன் சந்தை ஒன்றில் மீன் வெட்டுகின்ற ஒருவர் கூறுகின்ற போது அர்ச்சுனா வந்தது தாங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று சொல்லியும் தான் வடமராட்சியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லியும் அர்ச்சுனாக்கு தங்களுடைய குடும்பத்தினர் அனைவரும் வடமராட்சி பகுதியில் வாக்களித்ததாகவும் கூறுகின்றார். எனவே அர்ச்சுனா வந்து விட்டார், இனி ஆட்டம் ஆரம்பிப்பும் என்ற மாதிரி அவர் துணிச்சலாக அந்த கருத்தை கூறுகின்றார். அர்ச்சுனாவுடைய வெற்றி எல்லோருடைய வெற்றி என்று சொல்லி ஒரு பாய் வைக்கின்ற ஒரு பனை ஓலை பொத்தி வைக்கின்ற ஒரு அம்மா சொல்கின்றார். தங்களுக்கு விடிவு காலம் வந்துவிட்டதாகவும் தங்களுக்கு தாங்கள் இதுவரை பட்ட துன்பங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகிறது என்று சொல்லியும் அந்த அம்மா கூறுகின்றார். இதைவிட மரக்கறி வியாபாரம் செய்கின்ற அம்மாக்களும் அர்ச்சுனா வந்தது மிகப்பெரிய ஒரு வெற்றி என்று சொல்லியும் தங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைத்து விட்டதாகவும் சந்தோஷமாக இருக்கிறதாகவும் அனைத்து வியாபாரிகளும் சொல்கின்றார்கள். மாம்பழக்கடை வியாபாரிகள் என்றாலும் சரி, வாழைப்பழக்கடை வியாபாரிகள் என்று சொன்னாலும் சரி, வெற்றிலைக்கடை வியாபாரிகள் என்று சொன்னாலும் சரி, அனைத்து உள்ளங்களும் அந்த சந்தையில் இருக்கின்ற அனைத்து உள்ளங்களும் தங்களுடைய வியாபாரத்தை ஒரு கணம் நிறுத்தி அர்ச்சனாக்கு கையிலாவு கொடுத்து கட்டி அணைத்து அவரை வரவேற்று ஆசுவாசப்படுத்துகின்ற அந்த காட்சிகள் கண்கொள்ளாத காட்சிகளாகத்தான் இருக்கும். நான் முன்னர் ஒரு முறை சொன்னால் இந்த வர்ணனைகளை நேரடியில் நின்று வர்ணிக்க முடியாமல் தான் அனைத்து வர்ணனையாளர்களும் திக்குமுக்காடுவார்கள். எனவே நாங்கள் கூறக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னால், அர்ச்சுனா இனி வைக்கப் போகின்ற பாதங்கள், அடிகள், ஒவ்வொரு அடிகளும் வெற்றி அடிகளாகத்தான் இருக்கின்றது. அநேகமாக அர்ச்சுனா இலங்கை முழுவதையும் சுத்தமாக்கப் போகிறார்கள் என்று சொல்வதைத்தான் சொல்ல வேணும். பாராளுமன்றத்தை பாராளுமன்றத்தில் அவர் சென்று முன் வரிசையிலிருந்து Tamil மக்களினுடைய பிரச்சனைகள், அனைத்து மக்களுடைய பிரச்சனைகள், Tamil மக்கள் என்று சொல்லாமல் அனைத்து மக்களுடைய ஊழல்கள், லஞ்சங்கள் அனைத்தையும் அவர் வெற்றியோடு களைந்தெறிவார். இந்த தேசம் சுத்தமாகும். அவருடைய அடி வெற்றி அடி. அவர் வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் எதிரிகளுக்கு மரண அடியாக இருக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து மக்களினுடைய கருத்தாகும்.